Hi friends, welcome to Pallipalayam Kaimanam. இன்றைக்கி முட்டை வச்சு அருமையான ஒரு முட்டை கறி தொக்கு தான் பார்க்க போகிறோங்க. இது வந்து சப்பாத்தி, பூரி, நான், பரோட்டா, தோசை எல்லாத்துக்குமே அருமையாக இருக்குங்க. நான் இன்றைக்கி சப்பாத்திக்கு சைட் டிஷ் ரெசிபியாக பண்ணியிருந்தேங்க, ரொம்ப சூப்பராக இருந்தது. இது சப்பாத்திக்கு மட்டும் இல்லைங்க, சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் தாளித்த தயிர் சாதம் பண்ணிவிட்டு இந்த தொக்கை மட்டும் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. எக் லவர்ஸ் யாராவது இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ சேவில் போட்டு வச்சுக்கோங்க. எங்கேயாவது நீங்கள் டூர் போகிற மாதிரி இருந்தால் இந்த எக் தொக்கு மட்டும் செஞ்சு எடுத்துகிட்டு போயிருங்க, அவ்வளோ அருமையாக எல்லாத்துக்குமே சூட்டாங்க. இதை எப்படி செய்யலாங்கிறத பார்த்துடலாங்க. இதுக்காக நான் ஒரு 3 முட்டையை வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இதில் ஒரு சின்ன மசாலா அரைக்கணுங்க. இப்போ அந்த மசாலா பொருள் என்னென்னு பார்த்துடலாம். அதுக்குள்ளே முட்டை வெந்துருச்சு, அந்த மேல் ஓடை மட்டும் நான் எடுத்துக்கிறேன். இப்போ இதில் கட் பண்ணக்கூடிய பொருளும் எடுத்து வச்சுருக்கேன். அரைக்கிற பொருளுக்கு உண்டான பொருள் என்னென்னு பார்த்துடலாங்க. பட்டை ஒரு விரல் நீளத்துக்கு, அதுக்கப்புறம் ரெண்டே ரெண்டு கிராம்பு லவங்கம், அதுக்கப்புறம் 1/4 டீஸ்பூனுக்கு கம்மியாக வந்து சோம்பு, இது வந்து அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய், இஞ்சி, பூண்டு. இதில் ஒரே ஒரு பெரிய வெங்காயம் மட்டும் நான் கட் பண்ணி போட்டுக்கிறேன். இவ்வளோதாங்க மசாலா. இதில் புதினா தழை மட்டும் போட்டு ஒரு கை ஃபுல்லாக புதினா தழையை போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். தனியாக இதை அரைச்சி எடுத்துக்கணும். அதுக்கப்புறமா தாளிப்புக்கு 2 பெரிய வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ தாளிப்புக்கு கொஞ்சமாக கருவேப்பிலை, 2 பெரிய வெங்காயம், 3 தக்காளி. 3 தக்காளி வந்து இப்போ அரைக்க தான் போகிறேன் நான். பெரிய வெங்காயம் வந்து நீல வாக்கில் வந்து கட் பண்ணிக்கலாம். 3 தக்காளி எதுக்குன்னா தொக்குங்கிறதுனால கொஞ்சம் அந்த புளிப்பு இருக்கணுங்க. அது வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் கெட்டு போகாது. அதனால் நீங்கள் இதே மாதிரி சிக்கனில் கூட செய்யலாங்க, அவ்வளோ அருமையாக இருக்கும். அதுவும் இந்த பனி சீசனுக்கெல்லாம் அவ்வளோ சீக்கிரத்தில் கெட்டு போகாது. இது இப்போ அது வந்து அரைச்சி எடுத்துட்டேங்க. அடுத்தது தக்காளியும் அரைச்சி எடுத்துக்கிறேன். தாளிக்கக்கூடிய பொருளுக்கு கருவேப்பிலை, வெங்காயம் மட்டும்தான். மல்லித்தழை லாஸ்ட்டில் கார்னிஷ்க்கு வந்து சேர்த்துறதுக்காக தான் வச்சுருக்கேன். இப்போ இது எல்லாமே கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதையும் தக்காளியும் அரைச்சி எடுத்துட்டேங்க. இப்போ தாளிப்புக்கு என்னென்னங்கிறது பார்த்துடலாம். இப்போ கடாயில் ஆயில் விட்டுட்டு இதில் வந்து வெங்காயம் மட்டும்தான், கட் பண்ண வெங்காயம் மட்டும் சேர்த்த போகிறேன், வேறு எதுவுமே வேண்டியதில்லைங்க. இப்போ வெங்காயம் மட்டும் நல்லா வேகணும். இப்போ இதுலேயே நான் கலருக்காக காஷ்மீரி மிளகாத்தூளை வந்து நான் ஆட் பண்ணுறேன். நீங்கள் தனி மிளகாத்தூள் இருந்தால் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். திரும்ப நான் காரத்துக்கு குழம்பு மிளகாத்தூள் ஆட் பண்ணுவேன். இது வந்து கலருக்காக ஆயிலில் போட்டிருக்கிறேன். வெங்காயம் வந்து நல்லா வேக விட்டுருங்க. நல்லா வெந்ததுனா தான் அந்த தொக்கு வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் கெடாது. இதில் அரைச்சி வச்ச அந்த வெங்காயம் பச்சை மிளகாய் விழுதை வந்து இதில் சேர்த்திக்கலாங்க. இப்போ ஃபஸ்ட்டு வந்து நான் தக்காளியை தான் சேர்த்துறேன். தக்காளி வந்து நல்லா குழைய வெந்து நாம் விட்ட ஆயில் ஃபுல்லாகவே வெளியே வரணுங்க. அப்போ தான் வந்து அந்த குழம்பு வந்து நல்லா இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா அந்த தக்காளி வெந்து வந்துடுச்சு. இந்த டைமில் நான் எடுத்து வச்ச அந்த வெங்காயம் பச்சை மிளகாய் பேஸ்ட்டை வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இதில் முந்திரி பருப்புலாம் எதுவுமே போடக்கூடாதுங்க. ஏன்னா அதெல்லாம் போட்டிங்கன்னா சீக்கிரம் வந்து கெட்டு போயிடும். இதை வந்து இந்த மாதிரி நீங்கள் பண்ணி பாருங்கள், அவ்வளோ ஒரு ருசியாக இருக்கும். நல்லா அந்த புளிப்பு சுவையோட இந்த தொக்கு வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப காரசாரமாக அவ்வளோ அருமையாக இருக்கும். இப்போ நான் போட்ட அந்த வெங்காயம் பச்சை மிளகாய் அந்த பேஸ்ட் கூட நல்லா வெந்து வந்துருச்சுங்க. இப்போ இதுக்கு தகுந்த உப்பு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இதை நல்லா கிளறி விட்டுட்டு நாம் முட்டையை வந்து கட் பண்ணி இதில் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மிக்சி கழுவுன தண்ணி, ஏன்னா தொக்குங்கிறதுனால ரொம்ப வந்து தண்ணி விடணுங்கிற அவசியம் இல்லைங்க. இது நல்லா திரும்ப வேகட்டும். இதை ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். நல்லா ஒரு 10 நிமிஷம் வெந்ததுக்கு அப்புறம் தான் நான் வந்து முட்டையை வந்து கட் பண்ணி போட போகிறேன் இதில். ஏன்னா தொக்கு வந்து எந்த அளவுக்கு வந்து சிம்மில் வச்சு நம்மளுக்கு வேகுதோ அந்த அளவுக்கு தொக்கு வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. நம்ம தக்காளி தொக்கெல்லாம் எப்படி பண்ணுவோமோ அதே மாதிரி மெத்தடில் தான். இப்போ பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. கிட்டத்தட்ட ஒரு 15 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ இந்த டைமில் அந்த தொக்கை வந்து கிளறிட்டு முட்டையை வந்து நான் அப்படியே கட் பண்ணி போடுறேன். இப்போ இதில் போட்டுட்டும் நம்ம தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். இதுவுமே நல்லா ஒரு 10 நிமிஷம் 12 நிமிஷம் நல்லா இதுவும் வேகணும். சிம்மில் அடுப்பு மட்டும் சிம்மில் வச்சு விட்டுட்டு அப்படியே விட்டுட்டோம்னா போதும், நல்லா வெந்து வந்துடும். லாஸ்ட்டாக கார்னிஷ்க்கு நம்ம மல்லித்தழை தூவிக்கலாங்க. இப்போ கருவேப்பிலை போட்டுட்டேன். இப்போ அவ்வளோதான், ஒரு சிம்பிளான மசாலா. நல்லா அந்த முட்டைக்கு மேலே நல்லா அந்த கிரேவி எடுத்து ஊற்றிக்கலாம் நல்லா. அப்போ தான் நம்மளுக்கு அந்த உப்பு காரமெல்லாம் நல்லா பிடிக்கும். தட்டை போட்டு மூடி வச்சிடலாங்க. நான் கிட்டத்தட்ட ஒரு 15 நிமிஷமே அப்படியே விட்டுட்டேன் சிம்மில். நல்லா வெந்து சுருண்டு வந்துருச்சுங்க. பாரு, அருமையான தொக்கு ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இந்த முட்டைக்கறி தொக்கை ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறமா சப்பாத்தி வந்து நான் போட ஆரம்பிச்சிட்டேன். நல்லா சுட சுட இந்த முட்டைக்கறி தொக்கோட சப்பாத்தி இல்லைன்னா பூரி வச்சு நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். எவ்வளோ கலர்ஃபுல்லாக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். லாஸ்ட்டாக கார்னிஷ்க்கு நான் மல்லித்தழை தூவி இறக்குறேங்க. அருமையான இன்றைக்கி ஒரு சைட் டிஷ் ரெசிபி. கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பட்டனை தட்டிடுங்க. இந்த வீடியோவை சேவ்லேயும் போட்டு வச்சுக்கோங்க. இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள்.